வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலா மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கான Q two result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Indian Railway Finance Corporation. Subsequent குவார்ட்டருக்கும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. இவங்களுடைய அனாலிசிஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி இவங்களுடைய கீ சம்மரி என்ன எப்படி இருக்கு, பெர்ஃபார்மன்ஸ் கீ சம்மரி எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். இவங்க வந்து அசட் க்ரோத் அண்ட் டைவர்சிஃபிகேஷன் அப்படிங்கிற ஹெட்ல வந்து இவங்க வந்து இவங்க கையில் இவங்க மேனேஜ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய அசட்டை வந்து பார்க்குறாங்க. அதை வந்து ரிவைஸ் பண்ணுறாங்க, ரீவேல்யூ பண்ணியிருக்கிறாங்க. அப்படி பண்ணும்போது இது வந்து அப்சைடு அப்சைட் ட்ரெண்டுக்கு மூவ் ஆகுது, காட்டுது அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. ஸோ இப்போ அது கொஞ்சம் சேஃப் சேஃபாக இருக்குது, நல்லா சேஃபாகவே இருக்குது. அது போக இவங்க வந்து ஸ்ட்ராட்டஜிக் டைவர்சிஃபிகேஷன்ஸ் கொண்டு வராங்க. ஏன்னா இது நாள் வரைக்கும் அவங்க வந்து மெயினாக வந்து பார்த்தோம்னா இந்தியன் ரயில்வேஸ்க்கு மாத்திரமே தான் ஃபண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ அவங்க வந்து அவுட் சைடு இந்தியன் ரயில்வே எடுக்கிறாங்க. Renewables, transmissions, coal and mining, industrial infrastructure, இந்த மாதிரியான செக்டார்ஸுக்கு இந்த மாதிரியான கம்பெனிஸ்க்கும் வந்து இவங்க வந்து ஃபண்டு லெண்டிங் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஸ்ட்ராட்டஜிக் டெசிஷன் எடுக்கிறாங்க. இது ஒரு வகையில் நல்லது தான். இப்போ என்ன ஆகும்னாக்க பிஸ்னஸ் வந்து எக்ஸ்பேன்ஷன் ஆகும். ஏன்னா ரயில்வே ப்ராஜெக்ட்ஸ்க்கு மாத்திரமே கொடுத்துட்டு இருக்கிறோம்னா ரயில்வே ப்ராஜெக்ட்ஸ்ல IRFC மாத்திரம் இல்லை, இன்னும் நிறைய இருக்கு. ஸோ இப்போ அந்த மாதிரியானது அவங்களுக்குள்ளேயே ஒரு போட்டி வேற வருது. ஸோ இப்போ இந்த இடத்துல இவங்க வந்து கொஞ்சம் பிஸ்னஸ் டைவர்சிஃபிகேஷன் எடுக்கிறாங்கன்னா இவங்களுடைய பிஸ்னஸை எக்ஸ்பேண்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதுக்கு நம்ம வந்து புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். அதுக்கப்புறம் வந்து இவங்களுடைய என்பிஏ ரெக்கார்டு இது வரைக்கும் பார்த்தோம்னாக்க ஜீரோவாக தான் இருக்கு. ஏன்னா வெறுமனே இந்தியன் ரயில்வேஸ்க்கு மாத்திரமே ஃபோக்கஸ்டாக அவங்க பண்ணிக்கிட்டு இருக்கும்போது ஆல்மோஸ்ட் வந்து அவங்களுக்கு எல்லாமே ரியலைஸ்டாக ஆயிரும், அவங்களுடைய லோன் ஃபுல்லாகவே ரியலைஸ் ஆகும் அப்படிங்கிறது நம்ம வந்து புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இவங்களுடைய நெட் இன்ட்ரெஸ்ட் மார்ஜின் வந்து ஒன் பாயிண்ட் ஃபைவ் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு கூடியிருக்கு. அதாவது முன்னாடி ஒன் பாயிண்ட் ஃபோர் இருந்தது, இப்போ ஒன் பாயிண்ட் ஃபைவ்க்கு கூடியிருக்கு. ஆனாலும் இது நம்மளை பொறுத்த வரைக்கும் இது கொஞ்சம் கம்மி தான், இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆனால் சரிதான். பேங்க்லாம் இதை காட்டிலும் கொஞ்சம் கூடவே எடுக்கிறாங்க, இவங்களும் அது மாதிரி கூட எடுத்தால் நல்லது தான். இதுதான் நான் பார்த்த முக்கியமான சிக்னிஃபிகன்ஸ் சிக்னிஃபிகண்ட் இன்ஃபர்மேஷன்ஸ். இப்போ நம்ம இவங்களுடைய அனாலிசிஸ்குள்ள போகிறோம். ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க ஃபாலிங் கமெண்ட் அப்படிங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, mid valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் பெரிஷில் இருக்கு. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக அறுபதுன்னு சொல்லிட்டு டார்கெட்டை டவுன் சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் நூற்றி இருபது அப்படிங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இவங்களுடைய பிஇ வேல்யூஷன் செக் பண்ணும்போது செல் ஜோன் தான் இண்டிகேட் பண்ணிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸில் adequate level of liquidity position maintain பண்ணுறாங்க. ரிட்டர்ன் ஆன் கேபிட்டல் எம்ப்ளாய்டு ஹையாக இருக்குது, ஆனால் ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டியும் ஹையாக தான் இருக்குது. டெப்ட் டு ஈக்விட்டி பார்த்தோம்னா செவன் பாயிண்ட் எயிட் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இருக்குது. இது வந்து கூட இருக்குது, பியாண்ட் டாலரன்ஸ். இப்போ நம்ம வந்து இந்த இடத்துல நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்க வேண்டியது என்னன்னாக்கா, இவங்க வந்து ஒரு ஃபினான்சிங் கம்பெனி இந்தியன் ரயில்வேஸ்க்கு மாத்திரமே பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ நமக்கு வந்து ஸ்ட்ராட்டஜிக்கலாக அவங்க கொஞ்சம் பிஸ்னஸ் டைவர்சிஃபிகேஷன் எடுக்கிறாங்க. ஸோ இப்போ இவங்களுக்கான சோர்சஸ் ஆஃப் ஃபண்ட் அப்படின்னு சொன்னாக்க இவங்க வந்து கடன் வாங்கணும், இல்லாட்டி பாண்ட் இஷ்யூ பண்ணி வாங்கணும், கவர்மெண்ட் இவங்களுக்கு கடன் கொடுக்கறது, இந்த மாதிரி தான் இருக்கும். அதனால டெப்ட் டு ஈக்விட்டி கூட இருக்குங்கிறத வந்து நம்ம வந்து அவாய்ட் பண்ண முடியாதுங்கிறது நம்முடைய பார்வை. ஆனாலும் நம்ம வந்து இந்த சைடு நம்ம பார்க்கும்போது அதை புக் வேல்யூல அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறது எப்போதும் நல்லது தான் அப்படிங்கிறதையும் பார்க்குறோம். ஸோ இப்போ இந்த இடத்துல நம்ம பிஇ பார்த்தோம்னா எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் இருபத்தி மூணு இருக்குது, இவங்களுக்குலாம் இருபத்தி அஞ்சு வரும். ஸோ இப்போ அது ஆல்ரெடி மேலேருந்து கீழே இறங்கிட்டு இருக்கிற எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் தான் இன்னும் அட்ஜஸ்ட் ஆகணும். பிபி வந்து மூணு புள்ளி ஒன்று இருக்குது. நம்ம இங்கே இருக்கக்கூடிய டெப்ட் டு ஈக்விட்டி அதோட புக் வேல்யூவோட அட்ஜஸ்ட் பண்ணும்போது நமக்கு எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனாக தான் காட்டும். பீட்டா ஸ்கோர் ஒன்று புள்ளி முப்பத்தி அஞ்சுன்னு சொல்லிட்டு ஒன் இயர்ல இருக்கு. இது ஹை வாலட்டாலிட்டிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ இவங்க ட்ரெண்ட் லைன்ல பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய அனாலிசிஸுடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது கிட்டத்தட்ட இருபதுலேருந்து இருபத்தி ரெண்டு பர்சன்டேஜ் வந்து கூட காட்டுது. இருபதுலேருந்து இருபத்தி ரெண்டு பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு காட்டுது. அதே மாதிரி இபிஎஸ் உடைய ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது பதினெட்டு புள்ளி அஞ்சு அப்படிங்கிற லெவலுக்கு க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு சொல்லிட்டு எக்ஸ்பெக்ட் பண்றாங்க. இப்போ இவங்களுடைய குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் பார்ப்போம். இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி ரெவென்யூ ஏழு புள்ளி ஏழு பர்சன்ட் ட்ராப் ஆயிருக்கு, குறைஞ்சு போச்சு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட் பத்து புள்ளி ரெண்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ இவங்களோட கியூ டு கியூன்னு நம்ம பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு அறநூறு கோடி ரூபா கிட்டக்க, நான் தோராயிரமா சொல்றேன், ஒரு அறநூறு கோடி ரூபா கிட்டக்க ரெவென்யூ குறைஞ்சு போச்சு. அதே மாதிரி இந்த சைடு நெட் ப்ராஃபிட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஒரு முப்பது கோடி ரூபாய்க்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் பாயிண்ட் ஒன் இன்க்ரீஸ் ஆகி ஒன் பாயிண்ட் ஃபோர் அப்படின்னு சொல்லி வந்திருக்கு. கடந்த மூணு குவார்டரா ஒன் பாயிண்ட் த்ரீ அப்படிங்கிற ரேஞ்சை வச்சிருந்தவே இப்போ ஒன் பாயிண்ட் ஃபோர் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு ஜம்ப் ஆயிருக்கிறான். அப்படியே ஒன் பாயிண்ட் ஃபோர் அப்படின்னு சொல்லிட்டு அதை மெயின்டைன் பண்ணி அது கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணினா அப்படின்னு சொன்னா கொஞ்சமா க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கும். பட் எனிவே நமக்கு வந்து இந்த இடத்துல எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனுங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். ஸோ இப்போ இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா ஃபைவ் பாயிண்ட் டூ அப்படின்னு சொல்லிட்டு இபிஎஸ் உடைய டிடிஎம் இருக்கு. இது போன குவார்டரை காட்டிலும் பாயிண்ட் ஒன் கூட தான் இருக்கு. இப்போ அது மூணு குவார்டரா பார்த்தோம்னா point one point one increase ஆகிட்டே இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல புள்ளி ஜீரோ ஆறு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இன்ஸ்டிடியூஷன்ஸ்ல வந்து தன்னுடைய ஹோல்டிங்ல ஜீரோ புள்ளி ஜீரோ ஏழு பாயிண்ட் ஜீரோ செவன் பர்சன்டேஜ் வந்து இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல புள்ளி ஜீரோ நாலு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு பிறகு எம்எஃப் உடைய கரண்ட் ஹோல்டிங் பாயிண்ட் த்ரீ, அது இன்ஸ்டிடியூஷன்ஸோடைய current holding two point one and F I S உடைய ஹோல்டிங் ஒன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு.
இவங்களுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்கே கவனிக்கக்கூடியது புக் வேல்யூ பத்தொம்போது புள்ளி நாலு. நான் வந்து டெப்ட் டு ஈக்விட்டி அட்ஜஸ்ட் பண்ணலை, அப்படியே தான் நான் எடுத்து போடுறேன். ஃபேர் ப்ரைஸ் அறுபத்தி எட்டு, கரண்ட் ப்ரைஸ் நூற்றி இருபது. ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோ ஒன் பாயிண்ட் செவன் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கு. ஆல்ரெடி இவன் மேலே போயிட்டு தான் கீழே இறங்குறான். அப்போ ரெண்டு கிட்டக்கு போயிட்டு தான் கீழே இறங்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ ஒன் பாயிண்ட் செவன் கிட்டக்கு வந்திருக்கு. இப்போ இந்த நிலையிலிருந்து நம்ம பார்க்குறோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இவங்களுக்கு வந்து சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி கம்மியாக இருக்குது அப்படின்னு சொன்னால் கீழே கரெக்ஷன் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அப்படி கரெக்ஷன் வந்தா அப்படின்னு சொன்னாக்க ஒன் பாயிண்ட் ஃபைவ் ஒன் அப்படிங்கிற ரேஞ்சுக்குள்ள எங்கே வேணாலும் வரலாம். இப்போ நமக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்குது அப்படின்னு சொன்னாக்க கரெக்ஷன் வந்துச்சுன்னா ஒன் பாயிண்ட் ஃபைவ் அப்படின்னு எடுக்கலாம். அப்போ ஒன் பாயிண்ட் ஃபைவ்னாக்க இது ஒன் not two அப்படின்னு சொல்லிட்டு ப்ரைஸ் கன்வெர்ட் ஆகுது அப்படிங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். பாப்போம் இவங்களுடைய ரியாலிட்டி ரியல் சுச்சுவேஷன்ஸில் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். அடுத்த குவார்ட்டருடைய ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் நம்ம வந்து இவங்களுடைய பிஹேவியரை அசஸ் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் கரண்ட் இபிஎஸோடைய டிடிஎம் நம்ம நம்ம அனாலிசிஸ் பண்ணுறோம். அது வந்து கரண்ட் இபிஎஸோட டிடிஎம் ஃபைவ் பாயிண்ட் த்ரீ, அதை ஆவரேஜ் பண்ணும்போது ஒன்று புள்ளி முப்பத்தி மூணு. இதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். ஸோ இப்போ இது எக்ஸிட் ஆக போகிறத காட்டிலும் கொஞ்சம் கூட இருக்குது, பாயிண்ட் ஜீரோ த்ரீ கூட இருக்குது. ஆனால் கியூ டூவை காட்டிலும் பாயிண்ட் ஜீரோ செவன் கம்மியாக இருக்குது. ஸோ இப்போ எனிவே இது வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் எதிர் சைடுவேஸ் மூமெண்ட்டோ இல்லாட்டி இது கியூ டூ அண்டு இது வந்து இபிஎஸோட எஸ்டிமேஷன் நம்ம பார்க்கும்போது இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் அப்படிங்கும்போது ஸ்டாக்னேட் ஆகுது அப்படின்னு சொன்னாலே ஸ்டாக்னேட் ஆகுதுன்னு சொன்னாலே எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் போது நமக்கு கரெக்ஷன் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கும். ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய லோவை கீழே உடைச்சாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். இப்போ நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல என்னுடைய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது தொண்ணூற்றி ஏழுலேருந்து நூற்றி முப்பத்தி ஏழு, அதில் நூற்றி பதினாலு வந்து மிட் பாயிண்ட் ஆகிருக்கு. ஸோ இப்போ இவன் இப்போ வந்து நூற்றி இருபது இருக்கிறான்னா நூற்றி இருபத்தி நாலுக்கு கடந்து கீழே வந்து நூற்றி பதினாலை நோக்கி போகிறான். ஸோ இப்போ நூற்றி பதினாலு மிட் பாயிண்ட்டுங்கிறதுனால ஒரு ஸ்ட்ராங்காக அந்த இடத்துல ஒரு சின்ன சப்போர்ட் எடுக்கலாம். சப்சிக்வெண்ட் குவார்டர்லேயும் அவங்க வந்து சொதப்பினாங்கன்னாக்க நூற்றி ஒம்போதோ தொண்ணூற்றி ஏழோ நார்மல் ட்ரேடிங் பிஹேவியரில் இருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸ். இப்போ நமக்கு எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலாவில் கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸை நம்ம சார்ட்டில் மார்க் பண்ணுறோம். இங்கே சார்ட்டில் நம்ம வந்து எடுக்கிறது பி எஸ் ஒன் பிபியோட பாட்டம் அண்ட் பிபி அப்படிங்கிற லெவல் மூணு லெவல் நம்ம எடுத்திருக்கிறோம். S one seventy one to seventy two, பிபியோட bottom நூறுலேருந்து நூற்றி ஒன்று, பிபியோட பிபி பிபியோட ரேஞ்ச் வந்து நூற்றி முப்பத்தி ஆறு டு நூற்றி முப்பத்தி ஏழு. நம்ம ஏற்கனவே இங்கே நம்ம பார்த்த மாதிரி ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை இவன் வந்து மேலே உடைக்கிறதுக்கான வாய்ப்பு கம்மின்னு பார்த்தோம். என்ன காரணம் அப்படின்னு சொன்னால் ஈவன் தோ அது வந்து பாயிண்ட் ஜீரோ த்ரீ கூட இருந்தால் கூட பாயிண்ட் ஜீரோ த்ரீ இக்னோர் பண்ணி பார்த்தோம்னா ஸ்டாக்னேட் ஆகுது. ஹை வேல்யூ எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் அப்படிங்கும்போது நமக்கு வந்து அட்ஜஸ்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்தோம். ஸோ இப்போ அந்த ஆஸ்பெக்டில் பார்த்தோம்னா ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய லோவை கீழே கட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி கட் பண்ணினா அப்படின்னு சொன்னால் பிபியோட பாட்டமோ இல்லை ட்ரேடர்ஸ் இன்னும் கொஞ்சம் நிறைய கரெக்ஷன் கொண்டு வராங்கன்னா எஸ் ஒன்னோ இவங்களுக்கு வந்து சப்போர்ட் பாயிண்ட் ஆக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறது நம்முடைய பார்வை. தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறோம். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.